எங்களுக்கு இங்க செவ்வாய்க்கிழமையே விநாயகர் சதுர்த்தி. காலையிலேயே ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டு கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கலான்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா ஒரு பக்கம் அவ வாட்டுக்கு அவ வேலையை பார்த்துட்டு இருந்தா. சாயங்காலம் தான் சாமி கும்பிட போறோம். ஆனா கொழுக்கட்டைக்கு காலையிலேயே பூர்ணம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு பூஜை பொருள் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டேன். ஏதாவது நல்ல நாளுக்கு தான் நம்ம ஊர்ல பூ வாங்க முடியாது. ஆனா இந்த ஊர்ல எப்பவுமே பூ வாங்க முடியாது. ஏன்னா ரேட்டு அவ்வளோ ஜாஸ்தியா இருக்கும். இவ்வளோ குட்டி பாக்கெட்டு நாலு டாலர். பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம பர்த்டே பாய் கணபதியும் ரெடி பண்ணியாச்சு. சாயங்காலம் ஆச்சு. அப்படியே மெதுவாக கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிப்போம்னு கொஞ்சமாக தான் இன்னைக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணேன். சரி இந்த மோல்டு வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா ஏகப்பட்ட பேட்ச் ஒர்க் போட வேண்டியதாயிருச்சு. காலையிலேயே வடைக்கு மாவாட்டினதுனால சாயங்காலம் வடையும் சூப்பராக பொரிச்சாச்சு. அடுத்தபடியாக இருக்கிற பெரிய டாஸ்க்கு பாப்பாவை ரெடி பண்றது. ஒரு வழியா அவளையும் ரெடி பண்ணி பொம்மை மாதிரி உட்கார வச்சாச்சு. அடுத்து என்ன, சட்டு புட்டுன்னு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுலான்னு சாமியும் நல்லபடியே கும்பிட்டாச்சு. இவ்வளவு நடந்துட்டு இருக்கிற கேப்ல பாப்பா வடையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தா. அதனால அவ கையில ஒரு வடையை கொடுத்து உட்கார வச்சாச்சு. பாப்பாக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு அவ வாட்டுக்கு இருந்தா.